முக்கியம். நுண்ணிய சிறந்த பல நூல்களில் படிக்காதவன் அறிவு இல்லாதவன். அதாவது அவனது உடல் வளர்ச்சியும் அழகும் மண்ணில் சிறப்பாக செய்யப்பட்ட பொம்மையின் அழகு போன்றதாகும். என்ன சொல்றாரு? ஆள் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா ஆஹ், அழகா இருக்கிறான், வலிமையா இருக்கிறான், ஆனா படிக்கல அப்படின்னா அவனை எதற்கு ஈடா சொல்றாரு பாருங்க. களிமண்ணுன்னு டைரக்டா சொல்லாம சுத்தி வளைச்சு க- மண்ணால் களிமண்ணால் செய்யப்பட்ட அழகான பொம்மை போல அவ, அவ்வளவுதான், அது யாருக்கும் பயன் கிடையாது, சும்மா எடுத்து ஷோகேஸ்ல வச்சுக்கலாம் அப்படிங்கிறாரு. படிக்காதவனிடம் உள்ள செல்வம் கற்றறிந்த நல்லவர்களை வாட்டும் வறுமையை விட அதிக துன்பத்தை தரும். நீ ஏ- படிக்கல அப்படின்னா ஏழையா இருந்தா கூட பிரச்சனை கிடையாது, படிக்கல ஆனா கோடி கோடியா பணம் வச்சிருக்கிற, அது ரொம்ப பெரிய பாவம், கொடுமை. இது அடுத்தது பாருங்க, பெரிய பணக்கார வீட்டு பிள்ளையாக.